வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன, நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி புதன்கிழமை. நேற்று செவ்வாய்க்கிழமைன்றதால நம்ம வீட்டில் என்வி கின்வி எதுவும் செய்யலை. நான் செய்யலைனா கூட செஞ்சாலும் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க யாருமே. அதனால் எதுவும் செய்யலை. ஆக்சுவலாக காலையில் வந்து ஒரு 10 மணிக்கு நான் சாப்பிட ஆரம்பித்து சாயங்காலம் 6 மணி முடிச்சிடுறது. நேற்று டயட் கேட்டிருந்தார் ஒரு பிரதர். அது என்னென்னா, காலையில் ஒரு ரெண்டு தோசை, ஒரு 10 மணிக்கு, 1 மணிக்கு, 1:30 மணிக்கு ஒரு ரெண்டு தோசை, சாயங்காலம் ஒரு 5:30 மணி இருக்கும், ரெண்டு தோசை சாப்பிட்டு முடிச்சிட்டேன் நான். ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிட்டேன். பசி எடுத்தால் தண்ணி குடிக்கிறது, தண்ணி குடிக்கிறது, தண்ணி குடிக்கிறது. நடுவில் எதுனா ஒன்று சாப்பிட்ருவேன். ஓரளவு கண்ட்ரோலாக தான் இருக்கேன். வெயிட் லாஸுக்கு முக்கியம் வந்து வாக்கிங், ஜாக்கிங்கோட 30% எக்ஸசைஸ், 70% வந்து டயட் கண்ட்ரோல் வந்து உண்மைதான் அது. இந்த ஒரு 15 நாள் எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. மூஞ்செல்லாம் இளைச்சிச்சின்னு சொல்கிறாங்க. நேற்று ஷூட்டிங், நேற்று டான்ஸ் ப்ரோக்ராம் போனால், நான் டிஆர்னா டிஆர்னா மாதிரியே இல்லையன்றாங்க நிறைய பேர். என்னங்க பண்ணுறது? சரி, ஓகே. அடுத்து வந்து இன்னொன்று சொல்லுவாங்க, அது சொல்லாமா வேணாமா? கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு நம்மளை விட்டு போகாது, அது நம்மக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதான் சுத்த பொய்ன்னு தான் சில நேரம் எனக்கு தோணுது. ஏற்கனவே ஒருத்தர் வந்து நம்மளை ஏமாற்றிட்டு போயிட்டார். அவர் பேரை சொல்ல, அவங்க ஒய்ஃப் பேரை சொல்ல, அவங்க குடும்பத்தை பற்றி சொல்ல, டோட்டலாக சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டார். சரி, அது ஒழிஞ்சு போட்டோன்னு விட்டாச்சு. ஒரு 10,000 கொடுத்தேன் இல்லையா, அது போட்டோன்னு விட்டாச்சு. கஷ்டப்பட்ட காசு எப்போனா திரும்பி வரும் பார்த்தா அது வர மாதிரி தெரில. அடுத்து வந்து நேற்று நைட்டு என்ன ஆச்சுன்னா, நானும் ஒய்ஃபு என் பேரன் ஒரு கொரியருக்கு போனோம். ஒருத்தர் மிளகாத்தூள் கேட்டிருந்தாங்க. கொரியர் பண்ணுறோன்னே என் பேரன் நான் வச்சுருந்தேன், எங்கள் ஒய்ஃப் வந்து வாங்கினாங்க. வாங்கினோடனே என் பேரன் என்ன பண்ணான், காது பிடிச்சி வலிச்சான். எங்கள் ஒய்ஃபோட காது பிடிச்சி வலிக்கிறப்ப எங்கள் ஒய்ஃப் அப்படியே பண்ணிட்டு சரி போ விட்டாங்க. நான் அப்புறம் அங்கேருந்து வந்து டிடிபி சென்டர் வந்து கிட்டத்தட்ட கக்கன் பிரிட்ஜ் 2 கிலோமீட்டர். நம்ம வேளச்சேரி தமிழ்நாடு வீடு கக்கன் பிரிட்ஜு 2 கிலோமீட்டர் போயிட்டோம். போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்கு வந்து மறுபடியும் பார்க்குக்கு போனோம். குழந்தைய கூப்பிட்டு பார்க்கெல்லாம் சுற்றினோம். மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து பார்த்தா மருமக சொல்கிறேன், அம்மா அவங்க காதில் கம்மலை காணுமான்னு. தொங்கும் இல்லையா, அப்படி தொங்குறப்போ ஒரு காதில் வந்து தொங்கட்டா இருக்குது, ஒரு காதில் தொங்கட்டாங்க. கால் சவரம். அந்த கால் சவரம் இப்போ இன்றைக்கி ரேட் என்னன்னா குறைஞ்சது 15,000 இருக்காதா, செய்கூலி சேதாரம்லாம் சேர்த்து. அந்த 15,000 சம்பாதி நாலஞ்சு ப்ரோக்ராம் நான் ஸ்டேஜ் போனால் சம்பாதிக்க முடியும். ஸோ அது கஷ்டப்பட்டு, ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜேட்டில் குருவி சேர்க்குற மாதிரி மாதம் 2000 ரூபா, 2000 ரெண்டாயிரம் சேர்த்து வச்ச காசு கீழே வந்து போச்சு, போச்சு. அப்போ நானும் ஒய்ஃபும் அந்த இங்கேருந்து இந்த எங்கே அந்த கொரியர் இடத்துலேருந்து, அந்த கொரியர் இடத்துலேருந்து ஃபுல்லாக நாங்கள் தேடி தேடி பார்த்தோம். அந்த கக்கன் பிரிட்ஜ் வரைக்கும் தேடி பார்த்தோம். ஃபுல்லாக தேடி பார்த்து கிடைக்கவே இல்லை. மறுபடியும் அங்கேருந்து வந்தோம். பார்க்கு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு எல்லா இடத்துலையும் தேடணும்.
என்னங்க?
அதான் சொல்லிகிட்டு இருக்கேன், கஷ்டப்பட்ட காசு போகாதுன்னுவாங்க, போன காசு திரும்பி வர மாட்டேங்குதே. இந்த காலத்தில் வந்து வேறு மாதிரி இருந்தால் தான் பணத்தை சேர்க்க முடியும்னு நினைக்கிறேன். இது வந்து எது சொல்கிறது, இந்த அவேர்னஸ் வீடியோ கூட இருக்கலாம். ஒரு அவேர்னஸ் வச்சு காதில் இருக்கிற கம்மல் எப்படி காணாமல் போச்சுன்ட்டு. எங்க அந்த போட்டுருக்கியா, கைட்டு விட்டியா அந்த காதை அப்படியே தூங்கிட்டியா?
போடல, இன்னும் கழட்டவே இல்லை, அப்படியே தான் போட்டு.
இங்கே பாருங்கள், இப்போ எந்திரிச்சு வராங்க. ஒரு காதில் தொங்கட்டான காணோம், ஒரு காதில் தொங்கட்டான் இருக்குது.
அதில் அந்த இது மாதிரி கம்பி மாதிரி வரும் இல்லையா, அந்த ஜிமிக்கி மாதிரி, அது வந்து அப்படியே அறுந்து விழுந்துருச்சு. குழந்தை இப்படி பிடிச்சி இழுத்தான், அவன் சும்மா இப்படி பிடிச்சி இழுக்கிறான் பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டேன் நான். கம்மல் விழுன்னு நினச்சி பார்க்கல, கம்மல் அந்த ஜிமிக்கி விழுன்னு நினச்சி பார்க்கல.
இது நீங்களும் ஒரு அவேர்னஸாக வச்சுங்க.
ஏன்னா சில சமயம் குழந்தைங்க இப்படி பிடிச்சிட்டு கையில் இருக்கிறது வாயில கீழ போட்டுக்கினாங்கன்னா என்ன பண்ணுறது?
அது பயமாயிடுச்சு எனக்கு.
அதுதான் மருமகளும் சொன்னாங்க, இது மாதிரி வந்து வாயில் போட்டுருந்தா என்ன ஆகுறது, அது ரொம்ப ரிஸ்க் ஆகிட்டு இருக்கும்ன்ட்டு.
ஆமாம், அப்புறம் தேடணும். கிட்டத்தட்ட டிடிபி சென்டர்லேருந்து கக்கன் பீச் வரைக்கும் தேடணும்.
எப்படி ரோட்டில் விழுந்தது கண்டிப்பாக கிடைக்க சான்ஸே இல்லை. என்ன பண்ணுறது, கஷ்டப்பட்டது எப்படியுமே வந்து எனக்கு என்ன நம்பிக்கைன்னா, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். ஸோ அது வந்து இந்த மாதிரி வந்து அனாவசியமாக தொலையாது. ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளுக்கு வந்து திருப்பி வரும்.
அது தொலைஞ்சு போச்சே.
சரி பார்க்கலாம்.
அதான், அதாவது ரொம்ப அதான் சொல்கிறேன் இல்லையா, ஏமாத்துறவன் ஏய்க்கிறவன் அவன்லாம் சம்பாரிச்ச காசு நல்லா தாராளமாக சூப்பராக வச்சுருவான். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்தா இந்த மாதிரி தான் ஆகுது. என்ன பண்ணுறது, இதெல்லாம் சோதனை காலம். வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும், ஆனால் சிலது மறந்து போகாது. சரி விடு, அதெல்லாம் போனோம்.
எனக்கு ரொம்ப இது அன்றைக்கி நம்ம திருப்பதியில் போகிற தடவை சொன்னோமே, நம்ம பேக்கோட போயிடுச்சுன்ட்டு. அப்போது ஒரு தடவை நான் அதுக்கப்புறம் சின்ன வயசில் இருக்கிறப்போ ஒரு தடவை கம்மல் தொலைஞ்சிருக்கு.
ஆமாம், ஒரு பேக்
அதுதான்
அது இப்போ குறுக்குப்பேட்டையில்
இன்னும் இல்லை இல்லை அப்போ இல்லை.
குறுக்குப்பேட்டையில் பிரிட்ஜிலேருந்து வரப்போ 2 தொங்கட்டான் ஒரு தொங்கட்டான் மிஸ் பண்ண ஞாபகம் இருக்கா?
சரி. ஆமாம், அது ஆமாம், அதுவும் கிடைக்கல.
குறுக்குப்பேட்டையில் அதுவும் கிடைக்கல. அந்த தொங்கட்டான் போடுறவங்க இந்த தொங்குற போடுற ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏற்கனவே குறுக்குப்பேட்டையில் ஒன்று தொலைச்சேன், ஞாபகம் இருக்கா?
ஆமாம். இன்னொன்று வந்து என்ன ஆச்சுன்னா, எங்கள் ஆஃபீஸ் உள்ள வந்து ஆஃபீஸ் உள்ளே நுழையிறேன், பார்த்தா கம்மலை காணோம். பார்த்தா கரெக்டாக சரி எங்கே தொலைச்சனோ சொல்லிட்டு கரெக்டாக அந்த கதவை திறக்கிற கதவு வாசல்லையே விழுந்துருந்தது. நல்ல வேளை அது கிடச்சிருச்சு.
அது ஆஃபீஸில் தொலைஞ்சாலும் கிடச்சிது. இது இங்கேருந்து 2 கிலோமீட்டர் ட்ராவல் போயிட்டு வந்துட்டு நடுவில் 10 நல்லா தேடணும்.
ஆமாம், அது எங்கே உழுந்தது, என்ன மண்ணு கிண்ணு பூதி எல்லாம் இருக்குது, எதுவுமே இது கிடையாது.
ஃபுல்லாக தேடி தேடி எல்லா இடத்துலையும் பார்த்தோம், பட் கிடைக்கல.
கிடச்சவங்க யாருன்னா பார்த்தா கொஞ்சம் எடுத்து வந்து கொடுத்துருங்க.
ஆமாம், அந்த ஏரியா நண்பர்கள் யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக.
யா,
ஏன்னா இங்கே இருக்கிற கொரியர் வாசலில் தான் அவன் வந்து இது பிடிச்சி இழுத்தான் காது. ஸோ அங்கேயும் போய் பார்த்தோம், அதுக்கு அப்புறம் கிடைக்கல.
என்ன மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கஷ்டப்பட்டு குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து வச்சு வாங்கினது ஒரு தொங்கட்டான், அது அந்த என்ன சொன்ன ஜிமிக்கி, அது மிஸ் ஆகிடுச்சுன்னா கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம், என்ன பண்ணுறது வேறு அதெல்லாம்.
ஒன்றும் கிடையாது.
பயங்கரமாக அப்போ பசி பயங்கரமாக எடுத்திருந்தது எனக்கு வரப்போ. சரி, ரொம்ப மருமகிட்ட வந்தோடனே சொன்னேன், ரொம்ப பசிக்குது, ஒரு மாதிரி கிடுனஸ் மாதிரி இருக்குது ஒரு மாதிரின்னு சொன்னேன் நான். முதல்ல சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அப்போ தான் கரெக்டாக நான் சோஃபாவில் உட்காந்தேன். திரும்பங்கன்னாங்க, பார்த்தா கம்மலை காணோம்னாங்க. அவ்வளோதான், பசியே அடங்கி போச்சு சுத்தமாக எனக்கு அப்படியே.
என்னத்த பண்ணுறது? சரி ஓகே, நான் கீழே போயிட்டு
1 கிராம் தானே 2 கிராம்னா அது வந்து ஒரு கோல்டு வந்து பெரிய விஷயம்.
1 கிராமே இன்னைக்கு கிட்டத்தட்ட 7000 ரூபா கிட்ட இருக்குல்ல.
7400 400.
இது 2 கிராம், 2 கிராம். அது குழந்தை வலிக்கிறப்போ நீ கவனிக்கல, இப்படி வலிச்சா
கம்மலாண்ட தான் இப்படி கம்மலும் முடியோடு சேர்த்து இப்படி வலிச்சப்போ நான் வந்து கம்மல் கழண்டி விழுன்னு யோசிக்கவே இல்லை, தெரியல,
நானும் கவனிக்கல. நான் குழந்தைய கிட்டத்தட்ட வண்டியில் உட்கார, பின்னாடி குழந்தைய உட்கார, நான் முன்னாடி போயிட்டோம்.
அப்படியே போயிட்டோம்.
அப்புறம் டிடிபி சென்டர் பார்த்துட்டு அங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். அந்த ஸ்டிக்கரை ஆர்டர் பண்ணுறதுக்கோசம் போயிருந்தோம், இந்த மிளகாத்தூள். அப்புறம் வீட்டில் இருந்து பார்த்தா இல்லை, கிரவுண்டெல்லாம் போய் தேடி பார்த்தோம், கிடைக்கல.
சின்ன பொருள் தானே, அது வந்து ரோட்டில் விழுந்தால் கிடைக்கிறது கஷ்டம்.
அது யார் கிடைச்சா அவங்களுக்கு அவ்வளோதான் இல்லையா?
ஆமாம்,
சரி ஓகே,
இதை சொல்லிட்டு வந்தோம், அங்கே எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்து கொடுங்கன்ட்டு.
அங்கே சொல்லிட்டு வந்திருக்கோம், சார் யாருன்னா பார்த்து கீத்து எடுத்தால் கொஞ்சம் கொடுங்க சார்ன்ட்டு. இந்த காலத்தில் யார் கொடுப்பாங்கன்னு தெரில, இல்லை கிடச்சவங்களுக்கு.
ஆமாம்.
சரி கவலைப்படாத, வாழ்க்கையில் எதுவும் கடந்து போகும், எதுவும் மறந்து போகாது. சரி போ, அடுத்த வீட்டில் பார்க்கலாம். இல்லை இல்லை, கீழே போய் தம்பி கொடுக்குறேன், கெலடா பண்ணுவேன். அடுத்து குளிப்பாட்டணும். இன்றைக்கி ஒரு ஷூட் இருந்துச்சு, பட் இன்றைக்கி கேன்சல் ஆகிடுச்சு அந்த ஷூட்டு. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஜீ தமிழ் பாலா சார் ஏதோ சேனல் ஆரம்பிக்க போகிறாரு சொல்லிட்டு 5ஆம் தேதி நான் போனேன் இல்லையா?
ம். ஆமாம் ஆமாம். ம்.
இல்லை, மெசேஜ் இப்போ தான் காலைல தான் பார்த்தேன் நான்.
ஓ. ம்.
ஓகே, அது அடுத்த வாட்டி ப்ரோக்ராம் தள்ளி போடலான்ட்டு. சரி பரவாயில்ல, நாளைக்கு கொஞ்சம் வீட்டிலாச்சும் கொஞ்சம் வேலைலாம் இருக்குது. இன்றைக்கி தம்பியை குளிப்பாட்டிட்டு வந்துடுறான். வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்குது. இங்கே ஸ்டிக்கர் வந்து அடிக்கிறது கொடுத்துருந்தேன் இல்லையா, இங்கே வந்து 50 ஸ்டிக்கர் அடிக்கிறது 450 ரூபா. பாரிஸில் வந்து 100 ஸ்டிக்கர் அடிக்கிறது 400 ரூபா தான். சரி, அது போய் பார்த்துட்டு வரணும். ஓகேவா? Thank you. அப்புறம் வந்து மிளகாய்த்தூள் ஒரு சிஸ்டர் யூஸ் பண்ணி பார்த்தாங்களே, நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்க. ஆமாம், ரெண்டுமே தான் யூஸ் பண்ணி பார்த்துருக்காங்க.
சாம்பார் தூளா மிளகாத்தூளா நல்லா இருக்குன்னாங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் பேர் என்ன, கேக்கு வந்து அவங்களுடைய சேனல் அழகாக போட்டிருந்தாங்களே, பேர் மறந்துட்டேனே.
ஆமாம், அவங்க சேனலில் போட்டிருந்தாங்க. நேம் பார்த்து நான் சொல்கிறேன் நான்.
ஆமாம், அவங்க சேனல் அழகாக இந்த எங்கள் மருமக பண்ண கேக்கை அவங்களுடைய சேனல் அழகாக அமைக்கி ப்ரெஸ் பண்ணி பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப thanks. நிறைய குறைகள் இருந்தால் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், நாங்கள் திருத்திக்கிறோம். ஓகேவா?
Thank you.
அடுத்த வீட்டில் பார்க்கலாம். நன்றி.
நன்றி.